வணக்கம், நான் உங்கள் நளினிங்க. இந்த உலகமே சுபிட்சமாக இருக்கணுங்கிறதுக்காக ஸ்ரீ தாந்தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயம், அதாவது ஆயுர்தேவி ரிஷிகள் பீடத்தில் மக்கள் எல்லாரும் நன்மைக்காக ஒரு பெரிய யாகம், அதாவது மகா யாகம், சண்டி மகா யாகம் நடத்த போகிறாங்க அம்மா அவர்கள். இதில் நம்ம உலக நன்மைக்காக யார் யாரெல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் மட்டும் இல்லை உலகமே நல்லா இருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த யாகத்தில் வந்து எல்லாருமே கலந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அம்மா ஆசைப்படுறாங்க, கடவுள் ஆசைப்படுறாரு. நீங்கள் எல்லாருமே வரணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த மகா சண்டி யாகம் ஏதோ இன்னைக்கு நடந்து நாளைக்கு முடியாதுங்க. 3 வருஷமாக தொடர்ந்து நடைபெற போகுது. அதனால ஏதாவது ஒரு நாள் நமக்காக, நம்ம நலனுக்காகவும் உலக நலனுக்காகவும் உலகம் சேமமாக இருக்கணுங்கிறதுக்காகவும் இவங்க பண்ணுறாங்க. அப்போ நம்ம எல்லாருமே இதில் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த மகா சண்டி யாகத்தை நடத்துறது யார் தெரியுமாங்க? பிரணவானந்த அவதூத சுவாமிகள். அவங்க வந்து இருந்து நமக்காக இது நடத்தி கொடுக்க போகிறாங்க. எல்லாருடைய குடும்பத்துக்கும் அவங்க சங்கல்பம் பண்ணுறாங்க, தனி நபருக்கும் சங்கல்பம் பண்ணி பெருசாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் தினமும் நடக்கும், இந்த 3 வருஷமும் நடக்கும். அது பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு பயங்கரமான விசேஷங்கள் இருக்கும். இது சப்போஸ் நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா தயவு செய்து பௌர்ணமிக்கு வந்துருங்க. 3 வருஷம் மகா சண்டி யாகம் நடக்குது. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் சின்ன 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 பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் ஒரேடியாக சால்வ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சண்டி யாகத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இங்கே பாருங்கள், மாதாஜி நமக்காக தான் பண்ணுறாங்க, உலக சேமத்துக்காக பண்ணுறாங்க, அவங்களுக்காக பண்ணல. நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அச்சரப்பாக்கத்தில் பெரும்பேறு கண்டிகை சீதாபுரத்தில் சிருஷ்டி ஆசிரமத்தில் சீக்கிரமாகவே அது நம்ம எல்லாரோட ஆதரவோடையுமே 108 அடியில் புவனேஸ்வரியும் சதுர் சஷ்டி எனப்படும் 64 யோகினி அவங்களோட பீடமும் அன்னதான கூடமும் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான வசதிகளும் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம இந்த சண்டி யாகத்துக்கு வரும்போதே நமக்கு ஒரு வைப்ரேஷன் வரும். அப்போ நம்மளை அறியாமே நாங்களே அம்மா இந்த ஒரு சிலை நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தை நிச்சயமாக அந்த 64 யோகினிங்களும் நல்லா வாழ வைப்பாங்கன்னு நான் வந்து மனசுபூர்வமாக சொல்கிறேன். நிச்சயமாக அந்த 64 யோகினியோட ஆசிரமத்தை சீக்கிரமாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் நீங்கள் யாராவது ஒருத்தராக கூட இருக்கலாம். ஒரு ஒருத்தரும் இந்த யோகினியை பிரதிஷ்டை பண்ணுறாங்களே, அவங்களுக்கு கீழே அந்த குடும்பத்தோட பேர் இல்லை, அவங்க இல்லைங்க என்னோட குழந்தையோட பேர் தான் வைக்கணும் அப்படின்னா கூட அதை ஒரு வெள்ளி தகடில் அச்சடித்து அதுக்கு கீழே வச்சு அதுக்கு மேலே தான் அம்பால பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. நம்ம எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் உங்களுக்கு வந்து பித்ரு சாபம் இருக்குது, அந்த சாபம் இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு பயமுறுத்துவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா பித்ரு சாபம் மட்டும் இல்லைங்க, ஏழு ஏழு ஜென்மத்தில் நம்ம பண்ண பாவங்கள்லாம் கூட களைஞ்சு போயிட்டு இது அப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம போனதுக்கு அப்புறமும் நம்ம பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பை மாதாஜி பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து நம்ம எல்லாம் ஒரு சின்னதாக ஒரு எறும்பு மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணாலே போதும், கடகடகடன்னு கொண்டு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து 108 அடியில் புவனேஸ்வரி அம்மனை வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. அதுலேயும் 10 அடிக்கு ஒருத்தர் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணிங்கன்னா அவங்க பேரும் அந்த வெள்ளித்தகடில் அச்சடித்து அம்மா கிட்ட சேர்ப்பேன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் 40 தங்கறதுக்காக நம்ம போனோம், ஐயோ அன்னதானம் பண்ணோம், எல்லாமே பண்ணுமே, ஐயோ அங்கே டயர்டாக இருக்கே, நம்ம இங்கேயே இருக்கணும் அப்படின்னா அங்கே தங்கறதுக்கான வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கிரியா யோகா பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க, அப்புறம் ஆயுர்வேதிக் சென்டர் ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே வந்தால் நம்ம ஹாலிடே ரெசார்ட் மாதிரி இல்லைங்க, நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட ஒரு தெய்வ ஸ்தலத்தில் போய் நிம்மதி நம்ம குடும்பத்தோட எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுன்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதை அம்மா எடுத்திருக்காங்க. நம்ம எல்லாரும் முன்னின்று அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் நளினிங்க. இங்கே ஸ்ரீ மகா சண்டி யாகம் 3 வருஷம் நடக்க போகுது இல்லைங்களா? அதில் தினமும் 700 ஸ்லோகம், 13 அத்தியாயம், இந்த மாதிரி 3 வருஷம் சொல்ல போகிறாங்க. இதில் ஒரு நாளாவது நம்ம கலந்துக்கணும் எங்கள் ஆத்தால பார்க்கறதுக்காக. நீங்கள் எல்லாரும் வரணும். நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாழ்க்கை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க. இந்த பெயர்ச்சியிலே நல்லா சுபிட்சமாக இருக்க போகுது. உங்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வாங்க, அங்கே நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.